முத்துப்பாண்டி வீடு இதுல?
இந்த வீடு தான் சார்.
இதானா? ம். பக்கத்துல யாரெல்லாம் இருக்கா?
அவனோட சித்தப்பா வீடு இருக்கு சார். தம்பி இங்க வாப்பா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
இந்த வீட்டில் இருந்தவங்கள எங்கயா?
அவர் செத்ததால தோட்டத்துக்கே காலி பண்ணி போயிட்டாங்க ஐயா.
ம், அப்படியா?
ஆமாங்க ஐயா.
இவனை ஸ்டேஷன் வர சொல்லியா? தட்டியா கதவை?
யார் வீட்டில்?
யாரு?
ஐயா வந்திருக்காருமா.
ஐயா குமரனுங்க.
ம், இந்த அம்மா தானா?
ஐயா தனலட்சுமி ஐயா.
உன் பேர் என்னம்மா? சாராயவாரி சத்தியவேல் ஒய்ஃப் நீ தானா?
என்னங்க ஐயா?
சத்தியவேல் பொண்டாட்டி நீ தானா?
ஆமாங்க ஐயா.
எப்படி செத்தான் வீட்டுக்காரன்?
அத்திமலை முத்து பண்ணி புருஷ சுட்டு கொண்டு போயிட்டாயா. நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைங்களை வச்சுட்டு அனாதையா நிக்கிறேன் ஐயா.
நெக்ஸ்ட்.
திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் திரைகானத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோவிலிருந்து ஒரு பாடல்.
பார்த்து வாங்க.
அப்பா எங்க சித்தப்பா கூட்டு போறீங்க?
வாங்கின நேரமாகுது.
வரங்க. பால.
ஏப்பா இங்கதான் இப்படி இருக்கானுங்க.
எப்படி பார்த்து.